யாழ்ப்பாணம் கரவெட்டி சாமியன் அரசடியை பிறப்பிடமாகவும் கனடா Markham ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லத்துரை வேதவனம் அவர்கள் இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் சாமியன் அரசடி வேலாக்கர் வளவைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை சின்னாச்சி தம்பதிகளின் கனிஷ்ட மகளும், காலம் சென்ற செல்லத்துரை அவர்களின் அன்பு மனைவியும், சிவயோகநாதன், யோகநாதன், சண்முகநாதன், பாமா ஆகியோரின் அன்பு தாயாரும், மேகலா யோகநாதன், சோபனா சண்முகநாதன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், சுஜீவன், சுஜிதா, வர்ஷினி, மிதுலா, பவன், மீரா, பிரதி ஆகியோரின் அன்பு பாட்டியும், ஆரா, அகில் ஆகியோரின் அன்பு பூட்டியும், காலம் சென்றவர்களான சின்னம்மா, தெய்வானை, மாணிக்கம், நமசிவாயம், கந்தசாமி, லக்ஷ்மி, ராகவன் ஆகியோரது அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது முழுமையான விவரங்கள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.